பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam Karthik பள்ளியில் இன்று விஜயதசமி விழா கொண்டாடப்பட்டது. விஜயதசமியாக கொண்டாடப்படுகிற இந்த நாளில் முதல் நாள் சரஸ்வதி பூஜையில் வைத்த புத்தகங்கள், பொருட்களை பக்தியோடு எடுத்து படித்து கல்வி அபிவிருத்தி பெறும் சிறப்புமிக்க தினத்தில் குழந்தைகளின் புதிய கல்வி தொடங்கப்பட்டது. நெல், பச்சரிசி ஆகியவற்றில் அச்சரம் எழுதி குழந்தைகள் கல்வியை ஆரம்பித்தனர். மேலும் கோதுமை, நெல், துவரை, பயறு, கடலை, எள் தானியங்களில் அ, ஆ எழுதி தங்களது கல்வியை தொடங்கினர். ஆசிரியைகள் குழந்தைகளின் கைகளை பிடித்து தமிழ் எழுத்துக்களாக உயிரெழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் எழுத வைத்து கல்வியை தொடங்கினர். இந்நிகழ்ச்சியில் கார்த்திக் வித்யாலயா பள்ளி தாளாளர் கார்த்திகேயன், பூர்ணிமா மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.